அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய துணைக்கண்டத்தினுடைய அத்துணை பொதுமக்களுக்கும் என்னுடைய 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை அன்புடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வெள்ளையர்களிடமிருந்து நாம் சுதந்திரம் பெற்று 78 ஆண்டுகள் நிறைவடைந்து அதை மிகப்பெரிய கொண்டாட்டமாக மகிழ்ச்சியோடு இன்றைக்கு நாடு முழுவதும் இந்தியர்களாகிய நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த நல்ல நேரத்திலே நம்முடைய சுதந்திரத்துக்காக இன்னுயிரை நீத்த சுதந்திர போராட்ட வீரர்களையும் தியாகிகளையும் நினைவு கூர்ந்து இன்றளவும் நமக்காக எல்லையிலே போரிடுகிற இராணுவ வீரர்களுக்கும் அவர்களுக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிக்கிற வேளையிலே இந்த தேசத்திற்காக நாம் ஒவ்வொருவரும் இந்த கொண்டாட்டங்களுக்கு நடுவே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் பொறுப்புணர்வையும் இந்த நேரத்துல நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற செய்தியை நான் உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது என்பது மிக மிக முக்கியம். அதை விட முக்கியம், இந்த சுதந்திர நாடு இன்னும் பல்வேறு உயரங்களை அடைவதற்கு, பாரிலே போற்றப்படுகிற ஒரு தலை சிறந்த நாடாக மாறுவதற்கும், இந்த நாட்டில் இருக்கின்ற நம்முடைய பிரஜைகள் அத்தனை பேரும் நலமாக வாழ்வதற்கு நாம் ஒரு சில விஷயங்களை நாம பண்ணணும். அதை இந்த நல்ல நாள்ல அந்த உறுதிமொழி நாம எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது முக்கியமான விஷயம் என்விரான்மெண்ட். இன்றைக்கு காலகட்டம் அர்பனைசேஷன் சொல்லக்கூடிய அந்த விஷயம் நடைபெற்றிருக்கிற வளர்ச்சிங்கிற பேர்ல இன்னைக்கு சுற்றுச்சூழலுடைய பாதிப்பு அதிகமா போயிட்டு இருக்கு. இன்றைக்கு வருங்கால சந்ததியினர் இந்த சுற்றுச்சூழலினுடைய சீரழிவில் சிக்கி அவர்கள் மீண்டும் எப்படி வெள்ளையர்கள்ட்ட நாம சிறைப்பட்டிருந்தோம் அது போல இந்த சுற்றுச்சூழல் மாசுனாலையும் இயற்கை பேரிடர்களாலையும் அவர்கள் சிறைப்படக்கூடுமோ அப்படிங்கிற அச்சம் வந்திருக்கு. அதனுடைய ஒரு நிகழ்வு தான் அந்த வயநாடு நிகழ்வு. அது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் வந்துவிடும் என்ற ஒரு அச்சத்துல இந்த சுதந்திரத்துல நாம் அத்தனை பேரும் இயற்கையினுடைய குரல் வழியை நெரிக்காமல் அதனுடைய குரலுக்கு மதிப்பு கொடுக்கிற ஒரு விஷயத்தை நாம கையில் எடுக்கணும். குறிப்பா மரம் நடுறதாக இருக்கட்டும், இன்றைக்கு எல்லை மீறிய அர்பனைசேஷன், இன்றைக்கு வளர்ச்சி என்ற பேர்ல நாம இயற்கை வளங்களை அழிப்பதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு இயற்கை எண்ணெயோடு இணைந்து நம்முடைய வளர்ச்சியும் வாழ்வும் இருக்க வேண்டும். அதற்கு அரசாங்கமும் பொதுமக்களும் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்ற செய்தியை இந்த சுதந்திர தின நன்னாளிலே நான் உங்களுக்கு எல்லாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.